அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் அறிவுடைமை எனும் தலைப்பில் இன்று ஒரு நல்ல பாடல். வேம்பின் இலையுள் கனியினும் வாழை தன் தீஞ்சுவை யாதும் திரியாதாம், ஆங்கே இனம் தீது எனினும் இயல்புடையார் கேண்மை மனம் தீதாம் பக்கம் அரிது. நாலடியார். சான்றோர் பெருமக்களே, யார் அறிவுடையார், அவருடைய தன்மை என்ன என்று மிக அழகாக இந்த பாடல் நமக்கு எடுத்து சொல்கிறது. வேம்பின் இலைக்குள்ளிருந்து பழுத்தாலும் வாழைப்பழம் தன் இனிய சுவையிலிருந்து அது மாறுபடாது. வேப்ப இலையை போட்டு அதுக்குள்ளே தான் வாழை பழமாவதற்கு முன், அது பழுப்பதற்கு முன் ஒரு ரெண்டு மூணு நாள் வேப்ப இலைக்குள்ளே தான் இந்த வாழைப்பழத்தை போட்டு வைப்பாங்க. இன்னும் பழமாகறதுக்காக கொஞ்சம் காய் வாட்டாக இருக்காது, அது பழுக்க வேண்டும் என்பதற்காக வேப்ப இலையை போட்டு அதுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அது வேப்ப இலைக்குள்ளே ரெண்டு மூணு நாள் இருக்கிறதுனால அந்த வாழைப்பழம் கசப்பு சுவை ஆயிடுமா? ஆகாது, ஆகாது. அதான் சொல்கிறார், வேம்பின் இலைக்குள்ளிருந்து பழுத்தாலும் வாழைப்பழம் அதனுடைய சுவையில் சிறிதும் மாறுபடாது, மாறாது, இனிய சுவையுடனே இருக்கும். அதுபோல தீயவர் கூட்டத்தில் இருந்தாலும், தீயவர்கள் தம்மை சூழ்ந்திருந்தாலும், தீயவருடன் இவர் இருந்தாலும் நல்ல இயல்புடையோர் மனம் தீயதின் பக்கம் திரும்பாது. அவங்க கூட இருக்கிறவங்களாம் கெட்டவங்க, இவர் நல்ல இயல்புடையவர், அதனால் இவர் கெட்டவர் ஆகிடுவாரா? ஆக மாட்டார், ஆக மாட்டார். தீயவருடன் சூழ்ந்திருந்தாலும் நல்ல இயல்புடையோர் மனம் தீயதின் பக்கம் திரும்பாது, திரும்பாது. நல்லோர் மனம் மாறாது, அறிவுடையோர் மனம் மாறாது. இப்போ என்ன, தீயோருடன் கூடியிருந்தாலும் நல்லவர் மனம் தீமையை நினைக்காது, தீமையை அந்த மனம் அடையாது.
ஆக நாம் நல்லவர்களாக, அறிவுடையவர்களாக, நல்ல இயல்பு உடையவர்களாக இருப்போமா? நன்றி, வணக்கம்.